அந்த ஊரின் அருகே உள்ள காட்டில் ஒரு துறவி தன் சீடர்களுடன் ஆசிரமம் அமைத்து வாழ்ந்து வந்தார். அவரிடம் பல சீடர்கள் அவ்வப்போது பல கேள்விகளை கேட்டு தெரிந்து கொள்வதில் ஆர்வமாக இருப்பார்கள். அப்படி ஒரு நாள் ஒரு சீடன் எதையோ சிந்தித்துக் கொண்டிருப்பதை பார்த்த துறவி அவனிடம், மகனே, எதுவும் பிரச்சனையா எனக் கேட்டார். அதற்கு அந்த சீடன், குருவே, நான் கிராமத்திற்கு சென்றிருந்தேன். அப்போது சிலர் கூட்டமாக இருந்து பேசிக் கொண்டிருந்தனர். அதில் அவர்கள் காதலுக்கும் திருமணத்திற்குமான வேறுபாடு என்ன என்பதை பற்றி விவாதம் செய்தனர். அதைத்தான் சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன். உண்மையில் காதலுக்கும் திருமணத்திற்கும் உள்ள வேறுபாடுதான் என்ன என கேட்டான். குரு சிரித்துவிட்டு இதற்கான விடையை தனது சீடனுக்கு மிகவும் புத்திசாலித்தனமாக புரிய வைக்க வேண்டும் என்று நினைத்து, அது இருக்கட்டும், முதலில் நீ ரோஜா தோட்டத்திற்கு சென்று அங்கே உனக்கு எது உயரமான ரோஜா செடி என்று தோன்றுகிறதோ அதை எடுத்துக்கொண்டு வா. ஆனால் ஒரு நிபந்தனை, நீ எக்காரணம் கொண்டும் போன வழியே திரும்பி வரக்கூடாது என்றார். அந்த சீடனும் சரி என்று அங்கிருந்து கிளம்பி ரோஜா தோட்டத்தை சுற்றி பார்த்துவிட்டு வெறும் கையுடன் வந்தான். அவனை கண்ட துறவி, எங்கே உன்னை கவர்ந்த உயரமான ரோஜா செடி என்று கேட்டார். அதற்கு அந்த சீடன் சொன்னான், குருவே, தோட்டத்தில் இறங்கி நடந்தபோது முதலில் உயரமான ஒரு ரோஜா செடி என்னை மிகவும் கவர்ந்தது. ஆனால் மனதில் ஒரு எண்ணம், அடுத்து இதைவிட உயரமான செடி இருக்கக்கூடும் என்று தொடர்ந்து நடந்தேன். இன்னும் உயரமான ரோஜா செடிகள் தென்பட்டன. ஆனாலும் அதைவிட உயரமான செடிகள் இன்னும் இருக்கக்கூடும் என மேலும் நடந்தேன். அதன் பிறகு எனக்கு தென்பட்டது எல்லாம் குட்டையான செடிகள்தான். அதே நேரம் நீங்கள் சென்ற வழியே திரும்பக்கூடாது என்று கூறியதால் முதலில் பார்த்த உயரமான ரோஜா செடியையும் கொண்டு வர முடியாமல் போய்விட்டது என்றான். அதற்கு அந்த துறவி மீண்டும் சிரித்துவிட்டு சொன்னார், சரி, அது போகட்டும். அதோ அந்த தோட்டத்தில் சென்று உன் கண்ணுக்கு மிகவும் அழகாக தெரிகின்ற ஒரு சூரியகாந்தி செடியை எடுத்துக்கொண்டு வா. ஆனால் இப்போது கூடுதலாக ஒரு நிபந்தனை, ஒரு செடியை பிடுங்கிய பின் வேறொரு செடியை பிடுங்கக்கூடாது, மறந்து விடாதே என்றார். அந்த சீடனும் சரி குருவே என்று தோட்டத்திற்கு சென்றான். பின் சிறிது நேரத்தில் ஒரு சூரியகாந்தி செடியுடன் வந்தான். அவனை பார்த்த துறவி கேட்டார், இதுதான் அந்த தோட்டத்திலேயே மிகவும் அழகான சூரியகாந்தி செடியா என்றார். அதற்கு சீடன், இல்லை குருவே, இதைவிட அழகான செடிகள் நிறைய இருக்கின்றன. ஆனால் முதல் முறை தவறுவிட்டது போல் இந்த முறையும் விட்டுவிடக்கூடாது என்ற எண்ணத்தில் முன்னாடியே எனக்கு அழகாக தோன்றிய இந்த செடியை பிடுங்கி வந்து விட்டேன். உங்கள் நிபந்தனைப்படி ஒரு செடியை பிடுங்கிய பின் வேறொரு செடியை பிடுங்கக்கூடாது என்று கூறியதால் அதன் பிறகு இதைவிட அழகான செடிகளை பார்த்தேன். ஆனால் அதை எடுக்க மனம் வரவில்லை என்றான். இப்போது அந்த துறவி சொன்னார், ஆகா, உனக்கு முன்பு கிடைத்த அனுபவத்தால் இப்போது கிடைத்தவரை போதும் என்ற பக்குவத்துக்கு வந்துவிட்டாய் அல்லவா? நீ முதலில் சென்ற ரோஜா தோட்டத்தில் ஏற்பட்ட அனுபவம்தான் காதல். எப்போதும் ஒன்றை விட ஒன்று அழகாகவும் உயர்வாகவும் தெரியும். ஆனால் அடுத்து அடுத்து என்று எண்ணினால் பின்பு எதுவும் இல்லாத நிலையில் கொண்டு சென்றுவிடும்.
அதேபோல அதன் பிறகு சென்ற சூரியகாந்தி தோட்டத்தில் முன்பு கிடைத்த அனுபவத்தால் கிடைத்ததே போதும், அதுவே மற்ற அனைத்திலும் சிறந்தது என்று நிகழ்ந்த உனது செயல்தான் திருமணம். இவைதான் இரண்டுக்குமான வேறுபாடு என்று துறவி சீடனுக்கு தெளிவுபடுத்தினார். ஆம், இங்கு பலரும் காதலில் தோல்வி கண்டால் நமது வாழ்க்கை முடிவுக்கு வந்ததாக எண்ணி வாழ்க்கையை முடிக்க நினைக்கின்றனர். ஆனால் அந்த அனுபவம் நமக்கு திருமணத்தில் கை கொடுக்கும். இரண்டுமே உன்னதமான உறவுகள்தான். இரண்டையும் சரியான முறையில் கையாள கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை சிறப்பாக அமையும்.
இங்கு கூறப்பட்ட கதை உங்களுக்கு பிடித்ததாகவும் பயனுள்ளதாகவும் இருந்துச்சுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல நல்ல கதைகள் எனது டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் பாருங்கள். சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பதிவை பற்றிய தங்களது மேலான கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட்ல தெரிவியுங்கள். உங்களது நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. பதிவை முழுசாக பார்த்த நல்ல உள்ளங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி.